வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். தனிப்பட்ட முறையில நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தணும் அப்படின்னா நம்ம உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணுங்க. ஹையர் ஃப்ரீக்குவன்சில நம்ம வைப்ரேட் பண்ணும்போது தான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை தாண்டி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. இப்ப இந்த வீடியோல நம்ம எப்படி உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்போ உங்களுக்கு ஒரு பயிற்சி நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. இந்த பயிற்சி நீங்க தினசரி செய்வதன் மூலமாக உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி உங்க வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அதிகாலை எழுந்தவுடன் மற்றும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தினசரி பண்ணணுங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் நீங்க மனச்சோர்வோடு இருக்கீங்களோ, தன்னம்பிக்கை இழந்து காணப்படுறீங்களோ, அப்ப அந்த நேரத்துல இந்த பயிற்சியை பண்ணி பாருங்க. இன்ஸ்டன்டா உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வருங்க. உயர்ந்த அதிர்வுகளை நீங்க உடனே வெளிப்படுத்த முடியும். இந்த பயிற்சியில முதல்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கான இலக்கை நீங்க நிர்ணயிக்கணுங்க. என்ன விஷயத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். உதாரணத்துக்கு உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையிறதா இருக்கலாம், இல்ல பொருளாதார நெருக்கடி நீங்கணும் அப்படிங்கிறதா இருக்கலாம், உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுத்துவதா இருக்கலாம், இல்ல வேலை தொழில முன்னேற்றங்களா இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுடைய இலக்கை நீங்க கிளியரா பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க வெளிப்படுத்தணுங்க. ஒரு டைரியில கூட உங்களுடைய இலக்கை நீங்க எழுதலாம். நீங்க என்ன இலக்கை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை தெளிவா ஒரு டைரியில எழுதிருங்க. இதுதான் முதல் ஸ்டெப்புங்க. அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, ஒரு அமைதியான இடத்துல கண்களை மூடி ரிலாக்ஸ்டா நீங்க உட்காரணுங்க. பொதுவா இந்த பயிற்சியை நீங்க தினசரி காலை மற்றும் இரவு நீங்க பண்ணும்போது தியானம் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா இன்னும் நல்ல மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. அப்போ ஒரு இடத்துல அமைதியா ரிலாக்ஸ்டா கண்களை மூடி உட்காரணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உங்க சுவாசத்தை மட்டும் கவனிங்க. இன்ஹேலேஷன் அண்ட் எக்ஸலேஷன் நீங்க கவனிங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்க தலையை வலது பக்கம் நீங்க திருப்பணுங்க. இந்த மாதிரி உங்க தலையை வலது பக்கம் திருப்பிட்டு அதே பொசிஷன்ல உங்க தலையை நீங்க வச்சுக்கணுங்க. கண்கள் மூடிதான் இருக்கணும். அந்த நேரத்துல நீங்க என்ன இலக்கை அடையணும்னு நினைச்சீங்களோ அந்த இலக்கை அடைஞ்சதாக நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. விஷுவலைஸ் பண்ணணும். உங்க புலன்களை நீங்க பயன்படுத்தணும். என்ன காட்சிகள் பாக்குறீங்க, என்ன சத்தம் கேட்கறீங்க, என்ன ஸ்மெல்ல இன்ஹேல் பண்றீங்க, என்ன உணர்வு அந்த நேரத்துல வெளிப்படுத்துறீங்க, என்ன டேஸ்ட் அந்த நேரத்துல ஃபீல் பண்றீங்க, இந்த மாதிரி உங்க புலன்களை பயன்படுத்தி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணணுங்க. சில நிமிடங்கள் அந்த மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணதுக்கு அப்புறம் உங்க தலையை நீங்க இடது பக்கமாக திருப்பணுங்க. இடது பக்கமாக தலையை திருப்பி வச்சுக்கிட்டு நீங்க உங்க வாழ்க்கையில இப்ப என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நீங்க நன்றியை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்க நன்றியை வெளிப்படுத்தலாங்க. பொதுவா நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் இல்லை அப்படிங்கறது தான் நம்ம நினைச்சு பார்த்துக்கிட்டு இருப்போங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை நினைச்சு பார்த்து இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நம்ம நன்றியை வெளிப்படுத்தணுங்க. உங்க தலையை இடது பக்கமாக திருப்பி வச்சுட்டு என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நன்றியை வெளிப்படுத்துங்க.
சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து கூட நீங்க ஆரம்பிக்கலாங்க. இருக்கிறதுக்கு உங்களுக்கு வீடு இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணீர், சாப்பிட்றதுக்கு உணவு, நடக்கிறதுக்கு காலு, பாக்குறதுக்கு கண்ணு, இது மாதிரி ஒவ்வொரு விஷயமா நினைவு கூர்ந்து பார்த்து நீங்க நன்றி சொல்லலாங்க. ஏன்னா இதெல்லாம் கூட இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்க ஆத்மார்த்தமா இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் இடது பக்கமா திரும்பின உங்க தலையை நீங்க நார்மல் பொசிஷனுக்கு கொண்டு வரலாங்க. அடுத்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வலது பக்கம் திரும்பி உங்க இலக்கை அடைஞ்ச மாதிரி நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணீங்க. அந்த இலக்கு இப்போ ஒரு பிங்க் கிறிஸ்டல் பாலா மாறினதாக நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. அந்த பிங்க் கிறிஸ்டல் பால்ல இருந்து பிங்க் லைட் வெளியே வர மாதிரியும் நீங்க விஷுவலைஸ் பண்ணணும். அதே மாதிரி இடது பக்கம் திரும்பி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு கிடைத்த விஷயங்களுக்கெல்லாம் இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை வெளிப்படுத்துனீங்க. அந்த கிடைத்த விஷயங்கள் எல்லாமே இப்ப ஒரு ஒயிட் கிறிஸ்டல் பாலா மாறி இடது பக்கமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க. அந்த ஒயிட் கிறிஸ்டல் பால்ல இருந்து ஒயிட் லைட் வெளியே வர மாதிரியும் நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. அந்த ஒயிட் கிறிஸ்டல் பால்குள்ள நிறைய நீங்க வெளிப்படுத்தின நன்றி உணர்வு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க அந்த நேரத்துல இன்டென்ஷனை கொடுத்துக்கோங்க. உங்க வலது பக்கம் பிங்க் கிறிஸ்டல் பாலுங்க, இடது பக்கம் ஒயிட் கிறிஸ்டல் பால் இருக்கு. இந்த ரெண்டு கிறிஸ்டல் பால்ஸும் அப்படியே உங்க உடலுக்குள்ள போற மாதிரி நீங்க தத்ரூபமா விஷுவலைஸ் பண்ணணுங்க. உடலுக்குள்ள அந்த பிங்க் கிறிஸ்டல் பாலும் ஒயிட் கிறிஸ்டல் பாலும் போனதுக்கு அப்புறம் அந்த பிங்க் லைட்டும் ஒயிட் லைட்டும் உங்க உடலுக்குள்ள ஊடுருவி போய் ஒவ்வொரு செல்லையும் உற்சாகப்படுத்துது, உத்வேகப்படுத்துது அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்டென்ஷனை வெளிப்படுத்துங்க. இதன் மூலமாக உங்களுக்குள்ள பெரிய மாற்றங்கள் நிகழ்றதாகவும் நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. நீங்க புது எனர்ஜி நீங்க ரிசீவ் பண்ணிருக்கீங்க, உங்ககிட்ட இருக்க பழைய எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு, இனி வாழ்க்கையை புது பர்ஸ்பெக்டிவ்ல நீங்க வாழ போறீங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு அதிகமா இருக்கணுங்க. இப்படி உங்க உடலுக்குள்ள அந்த பிங்க் லைட்டும் ஒயிட் லைட்டும் போய் பெரிய மாற்றங்களை நிகழ்ந்ததா நீங்க உணரும் போது உங்களுடைய வைப்ரேஷன்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு உங்க கண்களை ரிலாக்ஸ்டா திறங்க. இந்த மாதிரி இந்த பயிற்சியை நீங்க காலை மற்றும் இரவு நீங்க தொடர்ந்து பண்ணணுங்க. எப்பெல்லாம் நீங்க மனச்சோர்வோடு இருக்கீங்களோ அப்பயும் இந்த பயிற்சியை பண்ணும்போது பெரிய மாற்றங்களை அந்த நேரத்துல உங்களால உணர முடியுங்க. பொதுவா நம்ம எதற்கு தியானம் பண்றோம் அப்படின்னு யார்கிட்ட நான் அந்த கேள்வியை கேட்டேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அதுக்கு பதில்? மன அழுத்தம் இல்லாமல் மன அமைதியோடு இருக்கிறதுக்கு தான் தியானம் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மன அமைதியா இருக்கிறதுங்கிறது தியானத்தினுடைய ஒரு பை ப்ராடக்டா தான் பாக்குறேங்க. தியானம் எதற்கு நம்ம பண்றோம் அப்படின்னா எண்ணங்களை கடந்து நமக்குள்ள இருக்கிற இறை சக்தியோடு தொடர்பு கொள்றதுக்கு தான் நம்ம தியானம் பண்றோங்க. அப்ப தியானம் பண்ணும்போது இறை சக்தியோட தொடர்புல இருக்கோம். மற்ற நேரங்கள்ல என்ன நடக்குதுங்க? அந்த இறை சக்தியோடு நம்ம தொடர்புல இருக்கோமா? காலையில நம்ம எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளவு விஷயங்களை நம்ம ஈடுபடுறோம். அந்த நேரத்துல நம்ம இறை சக்தியோட தொடர்புல இல்லாதனாலதான் நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அப்ப காலையில இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த இறை சக்தியோடு எப்படி தொடர்புல இருக்கலாம், அதன் மூலமா நம்ம வாழ்க்கையில எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறத இப்ப உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. காலையில தூங்கி எழுந்தவுடன் உங்க சுவாசத்தை மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணுங்க. அந்த நேரத்துல உங்க சுவாச காற்றை இறை சக்தியா நினைங்க. ஒரு டம்ளர்ல நீங்க தண்ணீர் குடிக்கும் போது அந்த தண்ணீரை இறை சக்தியா நினைங்க.
குளிக்கும் போது தண்ணீரை மேல ஊத்துவீங்கள, அப்ப இறைசக்தியை நீங்க ரிசீவ் பண்றதா ஃபீல் பண்ணுங்க. உங்க உறவினர்கள், நண்பர்கள், இல்ல ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்க கிட்ட பேசும்போது அவங்க உடல் மனதை கடந்து அவங்க ஆன்மாவை நீங்க பாருங்க. இறைவன் அவங்களுக்குள்ள இருக்காரு அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க கிட்ட பேசி பழக ஆரம்பிங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல நடக்க ஆரம்பிக்குங்க. வாகனத்துல பயணம் பண்ணும்போது அந்த இறை சக்தி உங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி உணருங்க.
உணவு சாப்பிடும்போது அந்த உணவை இறைசக்தியா நினைச்சு சாப்பிடுங்க.
நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி மனிதர்களோ சூழ்நிலையோ அமையல அப்படின்னா நமக்கு மன அழுத்தம் வருங்க. அந்த மாதிரி நேரத்துல நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? வானத்தை பார்க்க ஆரம்பிப்பேங்க. பறந்து விரிந்து இருக்க வானத்தை பார்க்கும்போது நமக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் சின்னதா தோண ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த வானம் எதை குறிக்குது அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைசக்தியை குறிக்குதுங்க. நம்ம இறைசக்தி எல்லையற்ற தன்மையில இருக்கு. அப்ப அந்த இறைசக்தி மேல நம்ம கவனத்தை செலுத்தும் போது நம்ம வாழ்க்கையில அன்றாடம் ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஆனா மனம் தான் என்ன பண்ணிட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கையில வர சின்ன சின்ன பிரச்சனையும் பூதாகரமாக்கி காமிச்சுக்கிட்டு இருக்குங்க. அதனால எப்பெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தம் வர்ற மாதிரி இருக்கும் அந்த நேரத்துல வானத்தை நீங்க போய் பாருங்களேன். அதை பார்க்கும்போது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மையோட உங்களால கனெக்டடா இருக்க முடியும். நீங்க எதிர்கொள்ற விஷயத்தை துணிச்சலை எதிர்கொள்வதற்கான ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு வந்துருங்க அந்த நேரத்துல. இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கையை அடுத்த மூணு நாட்களுக்கு நீங்க வாழ்ந்து பாருங்களேன். உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. ஒரு உயர்ந்த நிலை சக்தியினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள உங்க வாழ்க்கை இயங்க ஆரம்பிக்குங்க. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள்லாம் நீங்கி பல அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கண்கூடா நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயும் இருக்கலாங்க. அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தணும். நீங்க தாழ்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தும் போது அந்த பிரபஞ்ச பேராற்றலை நினைச்சா கூட உங்களுக்கு உதவி செய்ய முடியாதுங்க. அது எதிர்பார்க்கறதெல்லாம் நீங்க ஹையர் ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் பண்ணணுங்க. நான் சொல்லி கொடுத்த இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து செய்யும் போது உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி அந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய வழிகாட்டுதலை உங்களால பெற்றுக்கொள்ள முடியுங்க. இதன் மூலமா அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். நீ விரும்பிய வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன், இனி வளமோடு வாழ்வாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.